வரிசையாக கொஞ்சம் பீரியட் படங்களாக தான் பண்ணிகிட்ருக்கேன் தமிழில். இதுவும் தமிழ் படம் தான். செல்வா ஒரு நாள் ஃபோன் பண்ணி இது மாதிரி கூப்பிட்டப்பில் போய் மீட் பண்ணேன். மீட் பண்ண போகிறதுக்கு முன்னே என்ன ஒர்க் பண்ணிக்கிறேன்னு பார்த்தா அண்ட் வீரப்பன் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ், அதாவது டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தார். அதை பார்த்தப்போ, அதாவது இந்திய சினிமாவில், அதாவது இந்திய அந்த திரைமொழிக்குள்ளே ஒரு விஷுவலாக ஒரு டாக்குமெண்ட்ரியை இவ்வளோ அழகாக பண்ண முடியுமான்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அப்படி ஒரு விஷுவல் ட்ரீட்மெண்ட்டோடு அந்த டாக்குமெண்ட் இருந்தது. அதனால் எனக்கு ரொம்ப ஆர்வமாயிட்டேன் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல. அதுக்கப்புறம் நான் போயிட்டு மீட் பண்ணப்போ ஒரு கதையை சொன்னார், இது மாதிரி ஏன்னா பீரியட் படம் தான் அப்படின்னும் போது ரொம்ப அதுக்குள்ளே ரொம்ப பீரியடில், அதாவது நம்ம சமகாலத்தில் இருக்கிற கதையோட ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஏதாவது விஷயத்தை பீரியட் பண்ணுறது ஒன்று இருக்குது, சினிமாக்குள்ளே சினிமாவை பீரியடாக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப எனக்கு ரொம்ப பெரும் ஆர்வத்தை தூண்டியது. அதாவது தமிழ் சினிமா வெரி பிகினிங் டைமில் இருந்த ஒரு, இப்போ பார்த்தேன் ட்ரெய்லர் பார்த்தப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவுக்குமான ஒரு கான்ஃப்ளிக்ட், இதுதான் கதை, இது பீரியடாக நம்ம வந்து சினிமாக்குள்ளேயே நடக்கிற சினிமா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப அது வந்து பெரிய ஆர்வமாக இருந்தது. அதாவது சவால்ன்றதை விட இது எனக்கு ரொம்ப ஒரு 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 நல்ல ஒரு கேன்வாஸ் கிடச்சிருக்கு, இதை வந்து அழகான ஒரு பெயிண்டிங்காக மாற்றணுன்றதுல எனக்கு பெரும் ஆர்வமாக இருந்து அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஒரு செட்டு அப்படின்னு ஒரு நார்மலாக இல்லாமல் ஒரு செட்டு ஒரு செட்டாக நம்ம டிசைன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ஸ் வரலுமே வந்துட்டு அந்த செட்டுக்காகவே நம்ம வெளியில், அதாவது மற்ற படங்களில் வந்து ஏதாவது காரைக்குடியில் போயிட்டு ஒரு ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படிலாம் இல்லாமல் செட்டை டிசைன் பண்ணிட்டு செட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் எல்லாமே டிசைன் பண்ணோம் அந்த படத்தில். அப்படி ஒரு எனக்கு ரொம்ப ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த அனுபவம் எங்கேருந்து எனக்கு எப்படி எனக்கு சாத்தியப்படுச்சுன்னா, இந்த அனுபவம் சாத்தியப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம ஃபுல்ஃபில் ஆகிறது. இந்த ப்ரொடியூசர், படத்தோட ப்ரொடியூசர், அதாவது சினிமாவை வந்துட்டு ஒவ்வொரு கணமும் வந்து லவ் பண்ணுற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அது இந்த ப்ரொடியூசர் வந்துட்டு நான் அப்படி பார்த்தேன் அவரை. நம்ம சுரேஷ் சார். சுரேஷ் சார் வந்துட்டு, அதாவது அவர் வந்துட்டு இப்போ இருக்கிற, அதாவது கரண்ட்ல இருக்கிற ஒரு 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 சின்ன இப்போ புதுசாக சினிமாவுக்கு வருவான்ல, அப்படி ஒரு மனுஷன் போல எனி டைம், அதாவது ஒரு நம்மளுக்கு முன்னே வந்து நிற்பார், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னே வந்து நிற்பார். எல்லா விஷயத்துக்கும் கரெக்டான டைமு, அதாவது பணத்தை எப்படி நம்ம செலவு பண்ணணும், விஷுவல் அதை தெரியணும், ஒவ்வொரு அப்படி வந்து பயங்கரமான ஒரு சுதந்திரம் கொடுத்து இதில் எப்படி ஒர்க் பண்ணணுன்றதை அவர்கிட்ட நான் ஒரு பெரிய எப்படி சொல்கிற ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி நிறைய நான் கற்றுக்கிறேன் அவர்கிட்ட. அப்படி ஒரு மனிதராக இருந்தார். அப்படி சினிமாவை காதலிக்கக்கூடிய, லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளால் மட்டும்தான் இப்படியான ஒரு படைப்பை இப்போ திரையில பார்த்துருப்பீங்க, அப்படியான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்டுக்கும் ஒரு படைப்பாளிக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது அதுதான் வந்து திரைமொழியில படம் வெற்றி, மகத்தான வெற்றி அடைவதற்கு அது ஒரு மூல காரணமாக அமையுது. அப்படி எனக்கு வாய்ப்பளித்த இந்த Spirit Media, Suresh production, Suresh sir மற்றும் ராணா சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மற்றபடி எனக்கு என்ன பேசுறது தெரியல. ரொம்ப படம் வந்துட்டு பெரிய எதிர்பார்ப்பு உள்ளாக்கியிருக்கு. அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக மகத்தான வெற்றியை பெறும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு சினிமா பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியாது, ஆனால் பிடிக்கும். அப்போ எங்கள் அப்பா ஒன்று தான் சொல்லுவார், படிச்சாதான் வாழ்க்கை, படிக்காம சினிமா பார்த்தேன் எவனும் உருப்பிட்டது இல்லை அப்படின்னு. அவர் சொன்னது சரிதான். ஆனால் இன்னைக்கு என் கூட எங்கள் அப்பா தினமும் 2 படம் பார்த்துட்டு இருக்காரு. அவர் நான் நல்லா படித்தேன், ஆனால் எந்த புத்தகமும் சொல்லி தராத, எந்த ஒரு தனி மனிதர்கிட்ட இருந்தும் நான் கற்றுக்கொள்ளாத பல அதிசயங்களை நான் சினிமா மூலமா தான் கத்துக்கிட்டேன். அறம் சார்ந்ததுதான் வாழ்க்கை. மனித மனம் ஒரு ஆழ்கடல். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு நான் நல்லவனா இருக்கணும்னு என்னை தினமும் எனக்கு தினமும் இன்னும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது சினிமா தான். அதனால நான் விருப்பப்பட்டு பற்றி கொண்ட என்னோட ஆசான் சினிமா. நான் பேசலாமா இல்லை என்ன? ஓகே, என்னங்க என்ன இறைச்சலா ஏதோ?
இது அரசியல் மேடை, திரும்ப திரும்ப பேசுறது
அதான் நானே மனசுல இருந்து பேசிட்டு இருக்கேன், ஒரு வாட்டி தான் வரும். பேசலாமா
நீங்க பேசாதீங்க.
நீங்க? ஓகே சரி, இப்ப சரியா இருக்கா? ஓகே சரி, இப்ப நான் மட்டும் பேசுறேன். அதான் ஸோ சினிமா நான் விருப்பப்பட்டு பற்றி கொண்ட ஆசான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால என்னோட முதல் கதை, முதல் படம் எதை பத்தி இருக்கணும் அப்படின்றப்ப என்னோட வாத்தியார் பத்தியே எடுப்போம். அதுவும் இன்னும் இந்த கால சினிமா இல்லாம 1950களில் இருந்த ஆளுமைகள், அவர்களுக்குள்ள இருந்த ஒரு மன போராட்டம், இதை வடிவமைச்சு ஒரு கதையா எழுதியிருந்தேன். ஆனா எனக்கு நான் எவ்வளவு சினிமாவை ரசிக்கிறேனோ அந்த அளவுக்கு இல்லை அதை விட சினிமாவை ரசிக்கிற ஒரு குழு அமைஞ்சதுனாலதான் என்னால் இந்த படம் எடுக்க முடிஞ்சது. அதை நான் ஆரம்பிக்க நினைக்கிறது வந்து என்னோட அண்ணன் ராணா டகுபாட்டி. நான் இது வரைக்கும் சந்தித்த மனிதர்கள், ஏன்னா நான் தினந்தோறும் பார்க்குற எல்லாருமே சினிமாவை ரசிக்கிறவங்க தான். ஆனா இப்படி சினிமாவை பைத்தியமா ரசிக்கிற ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. நான் பார்க்க முடியாதுன்னு நான் தீவிரமா நம்புறேன். வெறும் சினிமா தான் அவருக்கு. ஒரு நல்ல கதை, அதை எப்படி போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு. நான் 2016 எழுதின கதையை 2019 அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொல்லி முடிச்சோடனே அவர் சொன்னது வந்து, நீ யார்கிட்டயும் சொல்லாத, இதை நம்ம படம் எடுக்கிறோம் அப்படின்னு. ஆனா நான் இதை நிறைய பேர்கிட்ட சொல்லி அவங்க எல்லாருமே ஒரு படம், இங்க எல்லாம் ஒரு பயம் இருந்தது, சினிமா பத்தி சினிமா எடுக்கலாமா, அது ஓடுமா, ரொம்ப நல்ல கதை, ஆனா சினிமா பத்தி எடுக்கலாமா அப்படின்னு. இந்த மாதிரி எந்த நம்பிக்கைகளையும் நம்பாத வெறும் ஒரு நல்ல கதையை இருந்தா அதை மட்டும் நம்பலாம் அப்படின்னு நம்பின ராணா அவர் இருந்தனாலதான் இந்த படம் என்னால ஆரம்பிக்க முடிஞ்சது. ஆனா நாங்க தேடிட்டு இருந்தோம், எங்களுக்கு வந்து ஒரு நடிப்பு சக்கரவர்த்தி தேவைப்பட்டது.
நான் துல்கர் அவரை சந்திச்சு இந்த கதையை சொல்லி அன்னைக்கு சாயங்காலம் தான் இது முடிவாச்சு. அந்த காலையில எப்படி சாயங்காலம் ஆச்சு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா அன்னைக்கு சாயங்காலம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது இது கண்டிப்பா இது படமா ஆக போகுது அப்படின்னு. எனக்கு தினமும் வியப்பா இருக்கும் ஷூட்டிங்ல, இந்த கடந்த ஒரு வருஷம் எடிட்டிங்ல, இப்படி வாய்ப்புகள் ஒருத்தருக்கு அமையுமா? ஒரு புது பையன் ஒரு கதை சொல்லணும்னு ஆர்வம் மட்டும்தான் இருக்கு, புரிதல் முழுசா கிடையாது. புரிதல் எல்லாமே நான் சேர்த்து கொண்ட ஆட்கள் மூலமா தான் எனக்கு கிடைச்சது. ஆனா எனக்கு எந்த வாய்ப்புமே வந்து ஒரு கேள்வி இல்லாம கொடுத்தாங்க. அப்ப எனக்கு அது பிரமிப்பா வியப்பா இருக்கும், எப்படி நான் கேட்கறதெல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க, இப்படி வெளியில தயாரிப்பாளர்கள் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இது அமைஞ்சது. அது எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி தான் எனக்கு இருந்தது. நான் என் வேலையை ஒழுங்கா செஞ்சேன்னா இந்த வாய்ப்பு இன்னும் 10 பேருக்கு அமையும் அப்படின்றது. ஏன்னா எனக்கே நினைச்சு பாக்குறேன், நான் பெருசா அசிஸ்ட்லாம் பண்ணலை. நான் வெறும் நான் வந்து படிச்சு சினிமா பார்த்து மட்டும்தான் சினிமா கத்துக்கிட்டேன். இப்படி 2 ஜாம்பவான்கள் துல்கர் சல்மான், ராணா டகுபாட்டி, இவங்க 2 பேர் சேர்ந்து தயாரிக்கிற ஒரு படம் ஒரு புது டைரக்டருக்கு அமையுமா அப்படின்ற வியப்பு எனக்கு இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இது அமையணும்னு ஆசைப்படுறேன். அது இந்த படத்தோட வெற்றியில இருக்கு. 2019 நாங்க 3 பேர் சந்திக்கிறப்பவே எங்களுக்கு தெரியும் எங்ககிட்ட ஒரு நல்ல கதை இருக்குன்னு. ஆனா இந்த 6 வருஷமா நாங்க மெனக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான், எப்படி இதை எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஒரு கதையா மாத்தணும், எப்படி இதை எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஆக்கணும் அப்படின்னு. நான் ஒரு 5 நாள் முன்னாடி படத்தை பாக்குறப்ப எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, இது எல்லாருமே ரசிக்க போற படம், நாங்க ரொம்ப ரசிச்சு எடுத்த படம், நீங்க எல்லாருமே ரசிக்க போற படம். அந்த மெனக்கிடல்னால இது அமைஞ்சது. நான் என்னோட இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப விரிவா நன்றி சொல்லணும். அதுக்கு வேற ஒரு மேடை அமையும்னு நினைக்கிறேன்.